சொல்லிட்டாரு அப்படின்னு எப்படி செஞ்சில் இருக்க நம்ம கோட்டைய ஆனந்த கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் அவனுடைய வாரிசுகள் முன்னூறு ஆண்டுகள் அந்த கோட்டையை தலைமையிடமா வைத்தான் இருக்கான் என் பாட்டை என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களினுடைய படைத்தளம் என்று அமெரிக்காவின் யுனெஸ்கோ அறிவிக்குது அத பிரதமர் சொல்லிட்டார் பிரதமர் சொல்லிட்டா பிரதமர் சொல்லிட்டார் எப்படி இப்ப திருப்பி என்ன பண்றது மறுபடி கோட்டை மீட்பு முற்றுகை போராட்டம் செஞ்சு என்ன நம்ம பாட்டங்க வேலும் நம்ம கையை உயர்த்திட்டு அறிவாயுதமேந்தி போராட வேண்டிதான் கொஞ்ச நாள் இப்படி கத்திக்கிட்டு இருப்போம் அதிகாரத்துக்கு வந்த பெரிய வளைவு கோன் கோட்டை எப்படி போடுவேன் கோனேரி கோன் கோட்டை ரெண்டு துணை காவல் நிலையம் இங்க எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு உள்ள போடு எவனாவது மராட்டியம் கிராட்டியம் வந்தா மான தமிழ் மண்ணில் மராட்டியம் என்ன போடு கிழிக்குதுங்க சான்ற ஆவணம் கல்வெட்டு அங்க இருக்குது ஆனந்த கோன் மகன் கோனேரி கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் ஆண்டதுன்னு கல்வெட்டு இருக்குது ஒட்ட குத்தர் பா இருக்குது செம்பியன் கோன் காடவர் கோன் இவெல்லாம் ஆண்டு இருக்குது பாட்டு இருக்குது நீ திடீர்னு சொல்லிட்டு போயிட்டீங்க ஒரு ரெண்டு பிரச்சனை கிடையாது எல்லாமே பிரச்சனை